மக்களே, இரவில் காரில் பயணம் செல்கிறீர்களா? அப்போ இப்படி நடக்கக்கூட வாய்ப்பிருக்கு. சற்றும் யோசிக்காமல் காரை இங்கு நிறுத்திடுங்க. இரவு நேர வாகன பயணம் என்றாலே ஒரு சவாலான அனுபவம். குறிப்பாக ஒரு வழியில் சென்றால் பாதுகாப்பு குறித்து நாம் இருமடங்கு விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். ஒதுக்கமான சாலை, எதிர்பாராத விதமாக உங்கள் காரின் கண்ணாடியில் யாரோ என்னவோ வீசுகிறார்கள். நீர் தெளித்து துடைக்க முயற்சிக்கிறீர்கள், பார்வை மங்குகிறது. வாகனத்தை ஓரமாக நிறுத்த நினைக்கிறீர்கள். அங்கேதான் ஆபத்து. இது சாதாரண விஷயம் அல்ல, திட்டமிட்ட திருடர்களின் தந்திரம். சிலர் கயிறு அல்லது சத்தம் என வேறு வழிகளிலும் பயணிகளை நிறுத்த முயற்சிக்கிறார்கள். அப்படி நடக்கும் தருணங்களை முதலில் நாம் செய்ய வேண்டியது, சாலையில் பயணிக்கும் போது உங்கள் காரின் முன் கண்ணாடியில் யாரோ முட்டையை வீசிவிட்டார்கள் என்றால் இது ஒரு முன்னெச்சரிக்கை செய்ய வேண்டிய திருடர்களின் யோசித்த தந்திரமாக இருக்கக்கூடும். முட்டையை துடைக்க நீர் தெளித்தால் கண்ணாடி மங்கிவிடும். அதனால் பலர் வாகனத்தை நிறுத்தி கீழிறங்குவார்கள். அப்போதுதான் திருடர்கள் தாக்க வாய்ப்பு பெருகுகிறது. ஆகவே இந்த நிலைமையில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். வாகனத்தை நிறுத்தாமல் நேராக ஒரு பாதுகாப்பான கூட்ட நெரிசல் உள்ள பகுதி அல்லது போலீஸ் ஸ்டேஷனுக்கு செல்லவும். கண்ணாடி தோய்ந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நிலைமை சீரானதும் குளிர்ந்த இடத்தில் அதை சுத்தம் செய்யலாம். இது உங்கள் பாதுகாப்புக்காக மிக முக்கியமான வழிமுறை. காரை எடுத்தவுடன் முதலில் வழி தவறாமல் செல்வதற்காக கூகுள் மேப்ஸை பயன்படுத்துவது நல்லது. ஆனால் அதை கையிலேயே பிடித்து கொண்டு பயன்படுத்தாமல் ஸ்மார்ட் போன் ஹோல்டரில் வைத்துக்கொண்டு ஒலி வழிகாட்டி மூலம் கேட்டு செல்ல வேண்டும். கண்களையும் சாலை மீது சுழலும் சிக்னல்கள் மீதும் வைத்திருக்க வேண்டும். ஒரு சிறிய கம்பி, சிட்டி மெட்ராஸ், டயரிங் ராட் போன்ற தற்காப்பு உபகரணங்களை வாகனத்தில் வைத்திருப்பது நம் பாதுகாப்பிற்கு பலமளிக்கும். நமக்கு சந்தேகமோ பயமோ ஏற்பட்டால் உடனே அருகிலுள்ள பொது இடத்தில் நுழைந்து நின்றுவிட வேண்டும். வாட்ஸ்அப் லைவ் லொகேஷன் ஷேர் செய்யும் பழக்கமும் இருந்தால் மிகவும் நல்லது. கண்ணாடி கருப்பாக மூடப்பட்ட கார் அல்லது இரவில் ஹெல்மெட் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் பின்தொடரும் வாகனங்கள் இருந்தால் சந்தேகிக்க வேண்டும். சிக்கலான பாதையில் மட்டும் செல்லும் நேரங்களில் நண்பன் ஒருவருடன் சேர்ந்து பயணம் செய்யலாம். தனியாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலையில் வாகன கதவுகளை உள்ளிருந்து பூட்டிக் கொள்ளவும். வழியில் உள்ள வெறிச்சோடிய கிழிந்த சாலைகள், சந்தேகமான ஆட்கள் கூட்டமாக இருக்கும் இடங்களை தவிர்த்தல் நல்லது. வழியில் காவல் நிலையம், ஃபீட்டிங் பாயிண்ட், நன்றாக ஒளியுள்ள பெட்ரோல் பங்குகள் போன்ற பாதுகாப்பான இடங்களை மனதில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவசர கட்டிட், ரிப்பேர் டூல் கிட், மொபைலில் பவர் பேங்க் மற்றும் டார்ச் லைட் இவையும் இரவு நேர வாகன பயணத்தின் பாதுகாப்புக்கான நம்பிக்கை ஊட்டும் துணை தரங்கள். ஒவ்வொரு பயணத்தையும் திட்டமிட்டு திட்டமின்றி நிற்க வேண்டிய சூழ்நிலைகளை தவிர்த்து விழிப்புடனும் தைரியத்துடனும் பயணம் செய்வதுதான் முக்கியம். நாம் பயணிக்கும் ஒவ்வொரு கிலோமீட்டரும் நம்முடைய சிந்தனையின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இரவு நேர பயணம் ஒரு சுதந்திர அனுபவமாக இருக்க வேண்டுமே தவிர ஓர் ஆபத்தான தருணமாக மாறக்கூடாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.